Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையில உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நம்மளுடைய துவக்கத்துல ஏதாவது காரியங்கள் மாற்ற முடியும்னு நினைச்சா நம்மளால மாற்ற முடியாது. துவங்கினது துவங்கினது தான். ஆனா நம்மளால் ஒன்று செய்ய முடியும், நம்மளுடைய முடிவை மாற்றுவது நம்ம கிட்ட தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்திலையும் நம்மளுடைய ஆரம்பம் எப்படி வேணா இருக்கலாம். அதை போய் மாற்றணும், இல்லை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு வெசனப்பட்டோ இல்லை துக்கப்பட்டோ கவலைப்பட்டோ இந்த காலை வேளையில இருக்கலாம். இது நான் இப்படி போய் செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, அன்னைக்கு நான் இப்படி கோவப்படாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நான் இந்த காரியத்தை இதை செய்யாமல் இருந்திருந்தா கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே, இவ்வளோ பைசா செலவாயிடுச்சே, இது தேவையில்லாத போய் இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேனே, இல்லை தேவையில்லாத போய் உங்ககிட்ட நான் என் பேச்சு வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆரம்பத்தை குறித்து இல்லை செய்த காரியத்தை குறித்து இன்றைக்கு நீங்கள் வசனப்பட்டு கொண்டு இருக்கலாம், இல்லை துக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஆரம்பம் அது முடிஞ்சு போச்சு, அது அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கு இன்னிலேருந்து நீ ஆரம்பிக்கலாம். எந்த நேரத்தில் இந்த நிமிடத்துலேருந்து நீங்கள் ஒரு புது ஸ்டார்ட்டை கொடுக்கலாம். உங்களுடைய முடிவு உங்ககிட்ட தான் இருக்கிறது. ஆமென். வேதத்துல பார்த்தீங்களா, சகேயுவை குறித்து நம்ம பார்க்கலாம். லூக்கா 19ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்களா, அவர் எரிகோவில் பிரவேசித்து வழி அருகே நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யமான இருந்த சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். இங்க பாத்தீங்களா, நம்ம சகேயுவை குறித்து பார்க்கலாம். அவர் சொல்லும் போதே ஒரு ஆயக்காரன், அவர் அநியாயமாய் வட்டிக்கு வாங்கினவர், அநியாயமாய் ஏழைகளுடைய பணத்தை எடுத்தவர், அப்படியெல்லாம் அவரை பத்தி வேதம் சொல்லுகிறது. 7ஆம் வசனத்துல பாத்தீங்களா, இவர் பாவியான மனுஷன் சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று இயேசுவை குறித்து சொல்லுகிறார். அவரை பாவின்னு ஒரு பிராண்ட் கொடுக்குறாங்க, அவருக்கு நேம் கொடுக்குறாரு, அவர் ஆயக்காரர், ஒரு பாவி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பார்த்தீங்களா, இயேசு அவர்கிட்ட வரும்போது, அவர் வீட்டிற்குள் வரும்பொழுது, அவர் இயேசு உன் வீட்டுக்கு நான் வருவேன் தான் சொன்னார். வந்த உடனே அங்க பாத்தீங்களா, அந்த பாவியான மனுஷன் என்ன செய்யறான், தன்னுடைய ஆஸ்திகளில் எல்லாவற்றையும் வித்து ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அவனுடைய முடிவு எப்படி இருந்தது பார்த்தீங்களா, ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறானே. எப்படி ஆரம்பிச்சிச்சு அவனுடைய வாழ்க்கை? ஒரு பாவியா ஒரு ஆயக்காரனாய் துவங்கின அவனுடைய வாழ்க்கை முடிவு பார்த்தீங்களா, விசுவாச தகப்பனாகிய ஆபிரகாமின் குமாரன் என்று அவன் பேர் எடுக்கிறான். ஆமாங்க, இந்த காலை வேளையில உங்களுடைய ஆரம்பம் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா முடிவு எப்படி இருக்கிறது அதுதான் முக்கியமா இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை என்னும் போராட்டத்தை நம்ம எப்படி போராடுகிறோம்? நல்ல போராட்டத்தை போராடுகிறோமா?
விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறோமா? ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்றோமா? அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க பிகினிங்கை எப்படி துவங்கணும், இப்படி இருந்துச்சு, இதோ இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, இவ்வளோ அவமானப்பட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு முடிஞ்சது முடிஞ்சது அதை தூக்கி போட்டுட்டு இன்னிலேருந்து ஒரு நியூ ஸ்டார்ட்டை கொடுங்க. உங்களோட எண்டிங் வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களோட முடிவு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். அற்பமான ஆரம்பமாக இருந்தாலும் முடிவு வந்து சம்பூர்ணமாக இருக்கும். துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். The ending will be a blessing for you. அதனால தயவு கூர்ந்து உங்களுடைய ஆரம்பத்தை பார்த்து பார்த்து இதில் நான் விழுந்துட்டேன், இதில் நான் எழுந்துக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இருக்காம இன்றைக்கு எழுந்துக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல எண்டிங்கை கொடுப்பார். அதனால சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பதே உங்களுடைய பலனா இருக்கிறது. ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.